ஆன்மீக அன்புக்கு எனது வணக்கங்கள். மார்கழி மாத குரோதி தமிழத்துடைய மாத பலன்கள். இந்த மார்கழி மாத பொது பலன் பார்த்திங்கன்னா, இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்தா 16/12/2024 13/1/2025 வரையான இந்த மார்கழி பலன்கள். இந்த மார்கழி மாதத்தில் வந்து இந்த மார்கழி 15ஆம் தேதி 30/12/2024 அன்று சுக்கிர பகவான் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி அடைகின்றார். மார்கழி 17ஆம் தேதி பார்த்திங்கன்னா 1/1/2025 புதன் பகவான் வந்து தனுசு ராசிக்கு பயிற்சியோடு இந்த மாதம் வந்து ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாத பொது பலன்கள் மேஷராசி அப்படின்னு பார்த்து வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து 6ல் இருக்கார். இந்த சூரிய பகவான் 6ல் இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புத்தி கூர்மையோடு எதையும் நீங்கள் செயல்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. என்ன நீங்கள் விரும்பி செய்ய நினைக்கலாம், என்ன நிறைவேற்ற நினைக்கலாம், அதெல்லாம் வந்து மிக தெளிவாக திட்டமிட்டு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்போது உங்களுக்கு. அதே போல் அந்த ஆன்மீக பணிகள்லாம் ரொம்ப ஒரு ஆர்வம், சபரிமலைக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது மாதிரி கோயில் போகக்கூடிய பிரயாணங்கள், ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக தலங்கள் போகிற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப விருப்பமாக நீங்கள் சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. இந்த படிக்கின்ற மாணவர்கள் இந்த ஆராய்ச்சி சம்பந்தமான ஆராய்ச்சி தொடர்பான கல்வியில் வந்து நல்ல ஒரு மேம்பாடும் நீங்கள் எடுத்துக்கின்ற முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. செவ்வாய் பகவான் நாள் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்கனால இருக்கிற இடத்துலையும் படித்த நேரத்தில் உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலகட்டமாக அந்த மாதம் அமைப்பது உங்களுக்கு. இந்த மார்கழி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு சிறுதூர பயணங்கள், அந்த தொழில் சார்ந்த சிறுதூர பயணங்கள் போய்ட்டு வந்து நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெறப்படுங்க. அதிக ஆர்டர் இருக்கிறதோ இல்லை வந்து உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் அதிகரிப்பதுக்கு வந்து வாய்ப்பெல்லாம் பிரகாசமாகுது, போயிட்டு வாங்க. புதன் பகவான் 8ல் இருக்கிறதால கொஞ்சம் பொறுமைக்கு என்னவோ அந்த பொறுமைக்கு ஏற்ற மதிப்பு கொஞ்சம் தாமதம் கிடைக்கும். உங்களுக்கு போன மதிப்பு கிடையாது, கொஞ்சம் பொறுமை காக்கும் பட்சம் அந்த மதிப்பை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். ஏன்னா புதன் பகவான் 8ல் இருக்கின்ற காரணத்தால் இந்த உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், ஏது பண்ணலாம், எங்கே பண்ணலாம், அந்த பிரச்சனைலாம் அந்த குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த 1/1/2025 பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றார். அந்த 9ஆம் இடத்துக்கு வருகின்ற போது இந்த வெளிநாடுக்கு செல்வதற்கான சூழ்நிலை அமைப்பது, யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து போகிறதுக்கான ஒரு அதுக்கான முயற்சி பண்ணலாம், அவங்களுக்கு எல்லாமே பார்த்தா இந்த 2025 ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக அமையும். அதுக்கான வாய்ப்பு போயிட்டு வாங்க. நீங்கள் இந்த வெளியூர் தொடர்பான அந்த பயண வாய்ப்பு கூட எதாவது வெளியூர் போகக்கூடிய முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சியெல்லாம் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பும் அந்த 27 உங்களுக்கு பிரகாசம் ஆகுது உங்களுக்கு. இந்த சுக்கிர பகவான் வந்து 10ல் இருக்காருங்க. இந்த 10ல் சுக்கிர பகவான் இருக்கின்ற காலத்தை பார்த்தீங்கன்னா இந்த சமூக பணி இருப்பவர்களுக்கு பொது வாழ்க்கையில் சமூக பணி இருக்கிறவங்களாம் அவ்வளோ ஒரு மேம்பாடு உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. அதே போல் இந்த 30/12/2024 சுக்கிர பகவான் வந்து 11க்கு வரார். அந்த 11 வருகின்ற காலகட்டத்தில் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகமும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகுது. இந்த பலதரப்பட்ட மக்களுடைய பழக்க வழக்கத்தை உங்களுடைய தொழில் சார்ந்த சில விஷயங்கள் நீங்கள் அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. பார்த்துங்க, மனது கொஞ்சம் புது புது எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் தோன்றி அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பையும் நீங்கள் அடைய போகிறீங்க. இந்த குரு பகவான் ரெண்டு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். அந்த புதிய நபர்களை கொஞ்சம் யாரும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தேர்ந்தெடுத்தாலே உடைய எதிர்கால பயணத்துக்கோ எதிர்கால தொழிலுக்கோ நல்ல ஒரு நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அந்த நண்பர்களை கொஞ்சம் கவனமாக புதிய நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் 11 இருக்காது. 11 சனி பகவான் இருக்கிற காரணத்தை பார்த்தோன்னா இந்த இணையம் சார்ந்த தொழில், இந்த ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆன்லைன் ட்ரேடிங் இதில் உள்ள நல்ல ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்தி ஒரு முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மார்கழி மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு. ராகு பகவான் வந்து 12 இருக்கார். 12 ராகு இருக்கின்ற காரணத்தை பார்த்தோன்னா பிறமொழி அந்நியர் இல்லையா, பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவு, உங்கள் கம்பெனிலேயோ உங்கள் கூடயோ உங்கள் பிஸ்னஸ் யாராவது அந்நியர் மொழி பேசுகிறாங்க அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறதா கண்டிப்பாக கிடைக்கும். அதால் உங்களுடைய தொழிலை நீங்கள் மேலும் மேலும் அபிவிருத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமாக உங்களுக்கு. கேது பகவான் 6ல் இருக்கார். எதிர்பாராத இடத்தந்து எதிர்பாராத உதவிலாம் கிடைக்கும். கேது 6ல் இருக்கிறதால பார்த்திங்கன்னா நினச்சி பார்க்காத நபர்கிட்ட வந்து நினச்சி பார்க்காத உதவி நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு பிரகாசமாகுது. எந்த விதமான தடையும் இல்லாத ஒரு அற்புதமான வெளிநாடு செல்வதற்கான, நல்ல கல்வி கல்வதற்கான, ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ள எல்லா இதுலேயும் உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது இந்த மார்கழி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொண்டாலே எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. நன்றி, வணக்கம்.